அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசர பதிவு அப்படின்னு சொல்லாங்க. குறிப்பாக யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் தீராத கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிறீங்களோ, கடன் சுமை கழுத்தை நெரிக்குது, உயிரையே மாச்சிக்கலாமாங்கிற அளவுக்கெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை வருது, இதிலிருந்து விடிவு காலம் பிறக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் இப்போ நான் சொல்லக்கூடிய வாய்ப்பை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டீங்க அப்படிங்கும்போது கோடானு கோடி கடன் நீங்கள் வாங்கியிருந்தாலும் அதெல்லாம் அடைப்பதற்குண்டான சுலபமான வழி வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போ பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா மே மாதத்தின் 13ஆம் தேதி, சித்திரை மாதத்தின் 30ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவர் அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமை நாளில் கடன் பிரச்சனை தீர்க்கக்கூடிய பரிகாரங்கள் வழிபாடுகள் நம்ம என்ன செஞ்சோம்னாலும் அது கை மேலே பலன் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் ஓரை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 3 நேரங்கள், அதாவது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களுமே ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்தியதாக கருதப்படுது. அப்படி இருக்கும்போது இன்றைக்கி கடன் பிரச்சனை தீர்ப்பதற்காகவே நமக்கு அற்புதமான மைத்திர முகூர்த்த நேரமும் வந்து இருக்குது. அது எப்போ தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா இன்று மாலை 6:29 இருந்து 8:40 வரைக்கும் இருக்குது. ஏற்கனவே இந்த மைத்திர முகூர்த்த நேரத்தில் 7 மிளகு ஒரு குறிப்பிட்ட முறையில் தூவி வைப்பதன் மூலமாகவே இனி கடன் என்ற பேச்சுக்கே இடம் கிடையாது என்ற மாதிரி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அற்புதமான பலன் தரக்கூடிய பரிகாரம் அது அப்படின்னே சொல்லலாம். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த பதிவுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா மைத்திர முகூர்த்த நேரம், இந்த மைத்திர முகூர்த்த நேரத்தோட செவ்வாய் ஓரையும் சேர்ந்து வருது. அதாவது செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையே சிறப்பு. இது கூட இந்த மைத்திர முகூர்த்தமும் வந்துட்டு சேர்ந்து வர்றதுனால இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சிம்பிளான பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கனாலும் உங்களுடைய கடன் பிரச்சனை தீரும் அளவுக்கு உங்களுக்கு செல்வ வளம் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரத்தை கடன் பிரச்சனை தீரணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் முன்னாடி சொன்ன அந்த மைத்திர முகூர்த்த நேரத்தில் நீங்கள் யாருக்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அவங்கக்கிட்ட ஒரு சிறு தொகையை நேரில் பார்த்தோ இல்லை ஆன்லைன் டிரான்சாக்ஷன் மூலமாகவோ கொடுக்கறது சிறப்பு. இல்லைன்னா தனியாக ஒரு பர்ஸோ கவரோ எடுத்து வச்சு அதில் யார்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அவங்களுடைய பெயரையும் அந்த அமௌண்ட்டையும் எழுதிட்டு அதுக்குள்ளே ஒரு 10 ரூபாய் 20 ரூபா 100 ரூபான்னு உங்களால் வசதிக்கு என்ன வந்து போட முடியுமோ அதை நீங்கள் வந்து போட்டு வைப்பது அப்படிங்கிறதும் சிறப்பு. ஒரு நாள் எப்போ நீங்கள் அவங்கள சந்திக்கிறீங்களோ அப்போது நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த கடன் தொகையோட அதுலேருந்து ஒரு கொஞ்சம் எடுத்துகிட்டு இந்த நோட்டை வந்துட்டு நீங்கள் சேர்த்து கொடுங்க. இப்போ வந்து ஒருத்தங்களுக்கு 300 ரூபா கொடுக்க போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 290 ரூபா உங்கள் காசாக இருக்கட்டும். ஒரு 10 ரூபா வந்து இந்த கவரில் நம்ம போட்டு வச்சோம் பார்த்தீங்களா, அதை நீங்கள் சேர்த்து கொடுங்க, இதுவே வந்து போதும். சரி, இப்போது இந்த நேரத்தில் செய்ய வேண்டிய அந்த பரிகார முறை குறித்து பார்த்தலாம். இதை வந்து நம்ம இரவு 8 மணியிலேருந்து 8:40, அதாவது அந்த 40 நிமிடங்கள் அதை பயன்படுத்தி நீங்கள் செஞ்சீங்கன்னாவே அற்புதமான ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த 40 நிமிஷத்துக்குள்ளாரையே செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. சில்வரோ பீங்கானோ காப்பரோ எது வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். பிளாஸ்டிக் கூட வந்து பயன்படுத்திக்கலாம். இதில் நாம் ஒரு முக்கியமான பொருள் வந்து போடணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தம்ப்நெயிலில் காட்டின மாதிரி கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பு தான். இப்போ இந்த கல்லுப்பானது நம்ம வீட்டு பூஜை அறையில் பரிகாரத்துக்குன்னு வச்சுருப்பீங்க பாருங்கள், அதிலேருந்து நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சிறப்பு. இல்லை பிரிக்காத ஒரு பேக்கெட் வச்சுருக்கீங்கன்னா அதுலேருந்து எடுத்துக்கிறதும் சிறப்பு. இல்லைங்க இப்போ தான் உங்கள் வீடியோ பார்க்குறோம், வீட்டில் வந்துட்டு இந்த மாதிரி பரிகாரம் செய்கிறதுக்குன்னு உப்பு கிடையாது, சமையலுக்கு பயன்படுத்துகிற உப்பு தான் இருக்குது, அது நாங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம், அதை எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆபத்துக்கு பாவம் இல்லை, நீங்கள் அதையே எடுத்துக்கோங்க. நல்லா வலது கையால் எடுத்து அழுத்தம் கொடுத்து பிடித்து இந்த தட்டில் வந்துட்டு நீங்கள் இதையே போட்டுக்கோங்க. நல்லா வந்து அப்படியே பரப்பி விடுங்க. அதாவது உங்களுடைய உள்ளங்கையை வச்சு நல்லா இப்படி தேய்ச்சி விட்டிங்கன்னா அது நல்லா இப்படி மலை மாதிரி இல்லாமல் நல்லா படிமனாக அந்த தட்டோட ஒட்டி வந்து இருக்கும். கண்டிப்பாக வந்து கல்லுப்பு தான் பயன்படுத்தணும், அதை வந்து நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இதை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு கிழக்கு பக்கம் அல்லது வடக்கு பக்கம், அதாவது ஈஸ்ட் ஃபேஸிங் அல்லதுனா நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. இப்போ எவ்வளவு கடன் உங்களுக்கு இருக்குது, நீங்கள் 10 பேர்த்துட்டு வாங்கியிருந்தாலும் சரி, அதில் மொத்தமாக கூட நீங்கள் வந்து டோட்டல் பண்ணிக்கலாம். இப்போ 10 பேர்த்துக்கிட்ட சேர்த்து நீங்கள் ஒரு 5 லட்சம் கடன் வாங்கியிருக்கிறீங்க, இல்லை 50 லட்சம் தான் கடன் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்னாலும் இப்போ அதை வந்துட்டு நம்மளுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி இந்த கல்லுப்பு மேலே வந்து எழுதணும். வந்து 50 லட்சம் கடன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. தீர வேண்டும்ல எழுதுனா 50 லட்சம் கடன் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. 15 லட்சம் கடன், 5 லட்சம் கடன், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. அதாவது உப்பு மேலேயே வந்து அப்படி எழுதுங்க. நம்ம எழுதுறது நமக்கே தெரியாது, மற்றவங்களுக்கும் வந்து தெரியாது. ஜஸ்ட்டு நம்ம இதை எழுதணும், அவ்வளோதான். அதன் பிறகு இந்த கல்லுப்பு மேலே அப்படியே கையை வச்சு அந்த கடன் பிரச்சனை தீரணும்னு மனதார வந்துட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இருக்கிறதுனால முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நீங்கள் மனதார வந்து வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இப்போ இந்த கல்லுப்பை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு பாத்திரத்தில் தண்ணீர் பிடிச்சிக்கோங்க. வாஷ் பேசன்கிட்டயோ இல்லை சிங்க்குக்கிட்டேயோ நின்றுக்கோங்க. எந்த பாத்திரமாக வேணாலும் இருக்கலாம், சில்வர் பிளாஸ்டிக் எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதில் தண்ணீர் பிடிச்சிட்டு இப்போ இந்த கல்லுப்பை நீங்கள் அப்படியே பிளேட்டோடு வந்து கொட்டாதீங்க, உங்களுடைய கையால் எடுத்து போடுங்க. எப்படி கைப்பிடி கல்லுப்பு இந்த தட்டில் வச்சோமோ அதே மாதிரி உங்கள் கையால் அள்ளி இந்த கல்லுப்பை அந்த தண்ணியில் போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா வந்து அதைய கரைச்சி விடுங்க. கரையிற வரைக்கும் அப்படியே வந்து பண்ணிகிட்டே இருங்க. இப்படி பண்ணும்போதெல்லாம் உங்களுடைய கடன் பிரச்சனை நீங்கின மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டே பண்ணுங்கள். அதன் பிறகு வாஷ் பேசன் சிங்கில் தண்ணீர் வந்து நீங்கள் திருவி விட்டு அதே ஃப்ளோலேயே இந்த உப்பு தண்ணீரையும் வந்துட்டு நீங்கள் ஊற்றி விட்டுருங்க. இவ்வளவு தான் நம்ம பண்ண வேண்டியது. இது இந்த 40 நிமிஷத்துக்குள்ளே நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நமக்கு இம்மீடியட்டாகவே ரிசல்ட் கிடைக்கும். ஏதாவது ஒரு வகையில் கடன் அடைப்பதற்கான பணமும் கிடைக்கும். நம்பிக்கையோட செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.